அருவி ஒன்று பாயும், அதை குருவி ஒன்று தடுத்துவிடும். குருவியின் சிறகமர்ந்து ஒரு குடும்பமே பயணம் செய்யும். கனவுல எல்லாம் நடக்கும். அருவி ஒன்று பாயும், அதை குருவி ஒன்று தடுத்துவிடும். குருவியின் சிறகமர்ந்து ஒரு குடும்பமே பயணம் செய்யும். குடும்ப விளக்கெனும் பாவேந்தர் பனுவலை புரட்டும் போது, குடும்ப விளக்கென்ற பாவேந்தர் பனுவலை புரட்டும் போது அது முதியோர் காதலாய் எழுத்து மாறி எதிர்பாரா முத்தமாகும். திருவரங்கம் சென்று கோயிலுக்குள் நுழைந்தால் அங்கே திருவாரூர் தியாகராஜர் இருப்பார். கிருபானந்த வாரியார் அப்பமோடு அவல் பொறி என காலட்சேப களை கட்டும் போது, கிருபானந்த வாரியார் அப்பமோடு அவல் பொறி என காலட்சேப களை கட்டும் போது இடையிலே இடி என கீரனின் மகாபாரத குரல் கேட்கும். கிருபானந்த வாரியார் அப்பமோடு அவல் பொறி என காலட்சேப களை கட்டும் போது இடையில் இடி என கீரனின் மகாபாரத குரல் கேட்கும். கர்ணனை பற்றி அவர் கதைக்கும் போது காண்டீபன் அர்ச்சுனன் காட்சி தருவான். அண்ணா வந்து தூங்காதே தம்பி என்பார் அந்த வெண்கல குரலினுடைய. அண்ணா வந்து தூங்காதே தம்பி என்பார் அந்த வெண்கல குரலினுடைய. அதற்குள் தூக்கமா ஆகட்டும் பார்க்கலாம் என்பார் அருமை தலைவர் காமராஜர். அதற்குள் தூக்கமா ஆகட்டும் பார்க்கலாம் என்பார் அருமை தலைவர் காமராஜர். என்ன வெங்காயம் ஏன் தூங்கணும்? என்ன வெங்காயம் ஏன் தூங்கணும்? எதற்காக தூங்கணும்? தமிழன் தூங்கலாமா என்பார் பெரியார். இப்படி செப்படி வித்தையாய் முன்னுக்கு பின் முரண்பாடாய் எப்படி எப்படியோ குறும்பு செய்யும் குழந்தை பிள்ளைதான் கனவு. இப்படி செப்படி வித்தையாய் முன்னுக்கு பின் முரண்பாடாய் எப்படி எப்படியோ குறும்பு செய்யும் குழந்தை பிள்ளைதான் கனவு. அந்த கனவிலும் நான் கண்ட அற்புதத்தை என்னவென்று நீ வினவுவதற்கு முன்னே விளக்குகின்றேன். வண்ண கிண்ணமாய் குவிந்திருக்கும் வானத்தை, வண்ண கிண்ணமாய் வை குவிந்திருக்கும் வானத்தை அன்ன பெண்ணின் கரமொன்று நிமிர்த்தியது. அகல் விளக்காய் அமைந்துவிட்டு அதற்குள்ளே அள்ளி பொழிந்தது நீர்ப்பெருக்கை எண்ணெயாக. நிலமகளை கயிறாக திரித்து அம்மங்கை நீள திரியாக விளக்கி பொருத்தியபின் எரிமலையின் குழம்பு குழம்பெடுத்து நிலமகளை கயிறாக திரித்து அம்மங்கை நீள திரியாக அவ்விளக்கில் பொருத்தியபின் எரிமலையின் குழம்பெடுத்து மேலும் கலந்து எரிதழல் கொண்டு தீபத்தை ஏற்றியதுதான் தாமதம். கரகரத்த குரலிலே காற்றும் தாலாட்டு பாடி கொண்டு கொண்டு கரகரத்த குரலிலே காற்றும் தாலாட்டு பாடி கொண்டு கண்ணகி மதுரையிலிட்ட தீயை நினைவுறுத்த கனலை புனலை காற்றை நிலத்தை நீள் வானத்தை அடக்கும் வரையில் தான் அடக்கலாம். கனலை புனலை காற்றை நிலத்தை நீள் வானத்தை அடக்கும் வரையில் தான் அடக்கலாம். அதை மீறிவிட்டால் அனைத்தும் தூள் தூள், அகிலமே தீ தீ என்று உரத்த குரலிடத்தை யாரோ பாடினார். அக்குரல் பாரதியை பாரதிதாசனை நினைவுபடுத்தி நின்று விட்டது. நானும் நெருப்பை தின்றுவிட்ட அதிர்ச்சியோடு விழித்துக் கொண்டேன். என் தூக்கத்தை எனக்கு நானே பழித்துக் கொண்டேன். அனைத்தும் தூளாக அகிலம் தீயாக அணுகுமுறை தவறுவதே ஆரம்ப காரணமாம். அனைத்தும் தூளாக அகிலம் தீ.